அதாவது யார் லிகுல்லி அவ்வாபின் ஹஃபீதடா யார் தெரியுமா? ஹஃபீதை சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா அடுத்த கட்டமாக விளங்கப்படுத்துறான். மன் ஹஷியர் ரஹ்மான பில் கைப் வஜாஅ பிகல்பின் முனீப். மன் ஹஷியர் ரஹ்மான பில் கைப், மறைவில் இறைவனை அஞ்சியவராக அவர் இருந்தார். மறைவில் இறைவனை அஞ்சியவர் என்றா தனிமையில இருக்கணும் என்பதல்ல, எல்லாரோட இருந்தாலும் சரி அவருடைய உள்ளத்துல தான் செஞ்ச தவறுகளை பற்றிய அச்சம், இது ஒன்று. மறைவில் அவர் இறைவன் அஞ்சுறது. யாருமே இல்லாத இடத்துல அவருடைய உள்ளத்துல என்ன இறைவனை பற்றிய அச்சம். இன்னொருத்தரோடு அதிகாரம் செலுத்த முடிந்த கீழே உள்ளவர் எதுவுமே செய்ய முடியாத ஒரு நிலைமையில் இருப்பாங்களே, மனைவிமார்கள், பிள்ளைகள், அந்த மாதிரி உள்ளவர்கள், அல்லது தான் ஒரு எஜமானனா இருப்பாங்களே, கீழே வேலை வேலை செய்யக்கூடிய இருப்பாங்களே, இந்த இடங்கள்ல அவர் என்ன தவறு செஞ்சால் அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, கண்டுகொள்ளாத ஒரு இடம் ஒன்று இருக்கும். இந்த மாதிரி இடங்கள்ல, இந்த மாதிரி கைபில் அவர் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் பயப்படக்கூடிய ஒரு இடமாக இருக்கும். இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் அவர் மன் ஹஷியர் ரஹ்மான பில் கைப், மறைவில் அவர் என்ன செஞ்சிடறாரு, இறைவனை அஞ்சுகிறார். யா அல்லாஹ், நான் இப்படி என்ன செஞ்சேன், இப்படி செய்கிறேனே, இந்த மாதிரி இருக்கிறேனே என்ற ஒரு வழியோடு அவருடைய வாழ்க்கை போகுமாக இருந்தால், வஜாஅ பிகல்பின் முனீப், அவருடைய உள்ளம் என்ன தெரியுமா, முனீபான உள்ளம் என்றால் நான் ஏற்கனவே சொன்ன மீளக்கூடிய உள்ளம். அப்ப அவ்வாபுடைய உள்ளம் எப்படியா இருக்கும் தெரியுமா, மீளக்கூடிய உள்ளமாக இருக்கும். மீளக்கூடிய உள்ளம் என்றா என்ன? சிலரை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, சில அதாவது நான் இது இது வந்து பிழை என்று சொல்லலை, இருபது வயசு இருபத்தஞ்சு வயசுல ஒரு இடத்துல உட்கார்ற பழக்கம் இருந்திருக்கும். நீங்க அறுபத்தஞ்சாவது வயசுலயும் போய் பாருங்க, அவர் அந்த இடத்துல உட்கார்ந்துருப்பார். அந்த இடத்துல என்ன செய்வார், உட்கார்ந்துட்டு இருப்பார். அவர் வளமையா உட்கார்ற இடம் அதுதான், போவார், வருவார், எல்லாம் செய்வார். இது பிழை இல்லை, இது மார்க்க ரீதியா பிழை இல்லை. இப்படி ஒரு கல்வி இருக்காது. கல்பு என்ன செய்யக்கூடாது, இப்படி இருக்கக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்பண்டா அரபுல சொல்றது புரள்றது, கல்பண்டா புரள்றது. அதனால தான் நான் துவா கேட்கல என்ன சொல்றோம், யா முகல்லிபல் குலூப், யா முகல்லிபல் குலூப் என்றவனா பிரட்டுகின்றவனே, முகல்லிபனா பிரட்டுகின்றவன், எதை பிரட்டுகின்றவனே கல்பு. இப்ப முகல்லிப் கல்ப், தகல்லுபனா பிறல்றது, வணங்கிட்டா. வ தகல்லுபக ஃபிஸ்ஸாஜிதீன், சுஜூதில் மற்றவர்களைப் போல நீங்களும் புரண்டு கொண்டிருப்பதை நபியை நாங்க பார்க்கிறோம் என்றால் அல்லாஹ் தஆலா எதற்காக கிபிலா மாத்த சொல்லி, வ தகல்லுபக ஃபிஸ்ஸாஜிதீன், சுஜூதுல ரசூலுல்லாஹ் மிச்சம் என்ன செஞ்சாங்க, பிறண்டு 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 இருந்தாங்கன்னா சுஜூதிலேயே அடிக்கடி இருந்தாங்க, அந்த கிபிலா மாத்த சொல்லி பைத்துல் மக்திஸ்லேருந்து என்ன காபத்துல்லாக்கு மாத்துங்க. அப்ப இதுல தான் வஜாபி கல்பி முனீபனா மீளக்கூடிய உள்ளம். உள்ளம் வந்து தக்கல்லுப் இருந்துட்டே இருக்கும். நேத்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இதை செய்யணும் என்று முடிவெடுப்போம், தர்மம் செய்யணும்னு ஒரு பயானெல்லாம் கேட்டு முடிவெடுத்து சொத்தை எழுதி வைக்கிற மாதிரி ஒரு முடிவெடுத்திருப்போம். ஆனால் அவர் வந்து அடுத்த கிழமை வாங்கிக்கலன்னு இருப்பார். அடுத்த நாள் வந்து இது இந்த அளவுக்கு போக வேண்டிய அவசியம் நம்ம சஹாபாக்களும் அல்ல, இப்படி அளவுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, இப்படித்தான் நம்ம சொர்க்கம் போகணும்னு எந்த நிபந்தனையும் இல்லை. அதுக்கேற்ற மாதிரி ஒரு சைத்தானையும் ஒருத்தர் செஞ்சிருவார், உபதேசத்தில் அனுப்பிடுவார். அவர் சைத்தான் ஆக்க மாட்டார், வேலை சைத்தான் ஆக்கும். அவர் இங்கே இந்த அளவுக்கு செஞ்சால் பிள்ளைகள் எதுக்கு பார்க்குற, அதுதானே இவர் ஒன் வீக்குக்கு அப்புறம் அவர் இப்படி ஒன்று சொன்னீங்களே அப்படின்ட்டு, இல்லை அதுதான் இப்போ என்னடா அப்படின்ட்டு என்ன ஒரு பிரச்சனைக்கு மாறிடுவார். வந்துருமா இல்லையா? அதனால தான் சொல்லுவாங்க இஸ்லாமிய அறிஞர்கள், நீ நன்மை செய்யறன்னு ஒன்றை முடிவெடுத்துட்டா உடனே செஞ்சிரு.
ஏன்னா அது உங்களோட பிழையே இல்லை, நீங்க கெட்டவரும் அல்ல. உலகம் அப்படித்தான், உள்ளமும் அப்படித்தான். உலகம் அப்படித்தான், உள்ளமும் அப்படித்தான். நீங்க அதை இயல்பு ஏத்துக்குங்க, அது குறையல. நீங்க என்கிட்ட ஒரு குறை இருக்கல, எல்லாட்டையும் இந்த குறை இருக்கு, நீங்க வெளிப்படுத்துறீங்கன்னு ஒருத்தன் சொல்ல மாட்டான், நான் அப்படி இல்லைன்றோம். விளங்கிட்டா? இது எல்லாம் தக்கல்லு பட்டு உள்ளத்துல வரத்தான் செய்யும். நன்மை செய்யறதுன்ற ஒரு முடிவெடுத்துட்டா உடனே என்ன செஞ்சிருங்க, செஞ்சு விடுங்க அப்படின்னு என்ன செய்யற பார்க்கிறோம். நன்மைகளை ஆரம்பிக்கின்ற பொழுது சிறியதிலிருந்து ஆரம்பிங்கன்னா, பாவங்களை விடுகின்ற பொழுது பெரியதிலிருந்து ஆரம்பிங்க. எனவே இது நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு அம்சம் தக்கல்லு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு முஃமினுடைய வாழ்க்கையும் ஒரு காஃபிருடைய வாழ்க்கைக்கு உதாரணம் சொன்னாங்க. புகார்ல வரக்கூடிய செய்தி. ஒரு முஃமினுடைய வாழ்க்கை, ஒரு காஃபிருடைய வாழ்க்கை பெரிய ஆலமரம் போன்றது. ரசூலுல்லாஹோட காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு தேவதாரு தேவதூர் மரமோ தேவதாரு மரம்னு சொல்லுவாங்க அந்த மரம், அந்த மரத்தை போன்றது. அந்த மரம் என்ன செய்யும்டா, எவ்வளவு புயல் அடிச்சாலும் ஒன்ற இதுல அந்த அப்படியே நின்றுட்டு அது அசையாது, சும்மா ரெண்டு இலை அசைஞ்சிட்டு விட்டுரும். விளங்கிட்டா? எவ்வளவு புயல் அடிச்சாலும் சரி, என்ன ஆட்டம் வந்தாலும் சரி, ஸ்ட்ராங்கா நிற்கிறார் பாருன்ற மாதிரி நம்ம என்ன செய்வோம், அது அப்படி நிற்கும். ஆனா ரசூலுல்லாஹ் ஒரு முஃமினுடைய வாழ்க்கையை சொன்னாங்க, அதுக்கு சுத்தி இருக்கக்கூடிய நாணற் புட்களை போல. அந்த ஆலமரத்தை சுத்தி இருக்குதே அந்த நாணல் புட்களை போல. துஅத்திலுஹ ரீஹு மர்ரத்தன் வ துஃபய்யுஹா மர்ரானா. ஒரு தடவை காத்து அதை சாய்க்கும், மறு தடவை கா என்ன செஞ்சிடும், அது எலும்பும், மறுபடி சாயும், மறுபடி எலும்பும், மறுபடி சாயும், மறுபடி எலும்பும். என்ன புயல் அடிச்சாலும் அது சாஞ்சிட்டு என்ன செஞ்சிடும், அது எலும்பிடும். ஆனா இதனுடைய வீழ்ச்சி எப்படி இருக்குமெடா, புயல் ஒரு நாள் வேரோட என்ன செஞ்சிடும், இதை புடுங்கி விட்டுரும். இதான் ஒரு முஃமினுடைய வாழ்க்கை. இப்படித்தான் ஒரு முஃமினுடைய இது இருக்கும். இதான் இயல்பான இருக்கும். வஜா பி கல்பின் முனீபண்டா இனாபா, நீங்க திரும்பக்கூடிய ஒரு உள்ளத்தோடே இருப்பீங்க இறைவனின் பக்கம். இறைவன் பக்கம் இப்லீசுக்குரிய மிக முக்கியமான போராட்டம், இவன் திரும்பி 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 போறதுல அவநம்பிக்கை ஏற்படுத்தணும். என்ன ஏற்படுத்தணும்? அவநம்பிக்கை ஏற்படுத்தணும். பாவம் செய்கிறாய், தௌபா செய்கிறாய், பாவம் செய்கிறாய், தௌபா செய்கிறாய், பாவம் செய்கிறாய், தௌபா செய்கிறாய். அல்லாஹ்வை அவ்வளவு மரியாதை குறைவா நினைக்கிறேன், அல்லாண்ட என்ன நீ விளையாட்டுக்காக வச்சுக்கிறேன். இது யார் உபதேசம்? நசீஹத்து இப்லீஸ். நம்ம அல்ல மலக்கு மாறுற உபதேசம் நினைச்சு வச்சுக்கிறோம். அல்லாஹ்வை கண்ணியப்படுத்துற மாதிரி தானே இப்லீஸ் நமக்கு ஒரு தப்சீர் தருவானே. அது என்ன சொல்லுவான்டா, அல்லாஹ்வை என்ன அவ்வளவு கண்ணிய குறைவா நினைச்சு, ஒன்றில் பாவத்தை விடு அல்ல தௌபா விடு, ஒன்றில் பாவத்தை விடு அல்லது தௌபா விடு, எல்லாத்தையும் திருத்திட்டு வந்து தௌபா செய். அல்லாஹ்வுக்கு ஒரு மரியாதை கொடு. முதல்ல ஒரு உம்ராவுக்கு போ, உம்ரால போய் ரமதான் வருதா இருபத்தேழுக்கு போ, சரியா, அப்ப பாத்துக்க அப்படின்னு ஒரு வசனம் சொன்ன உட இவன் முதலாவது பாவத்தை விட மாட்டான், தௌபாவை விட்டுருவான். தௌபாவை விட்டுருவான். பாவத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருப்பான். எது வரைக்கும்? அடுத்த உம்ரா வரைக்கும், அல்லது ஜக்காத்து கொடுக்கும் வரைக்கும், அல்லது வேற ஏதாவது ஒன்று முடியும் வரைக்கும் இருந்துகிட்டு இருப்பான். வஜா அபி கல்பின் முனி கட் பண்ணிட்டான் இப்லீஸ். ரைட்டா? இனாபாவை முதலா என்ன செய்வான்? கட் பண்ண கட் பண்ணிட்டீங்கன்னா ஹஃபீத் போயிரும், அவ்வாவும் என்ன செஞ்சிரும், அப்படியே போயிரும். அப்ப நீங்க என்ன செய்யணும்டா, யா அல்லாஹ் உன் வழியில் நான் போராடி கொண்டிருக்கிறேன், என்னால முடிஞ்ச போராட்டத்தை செய்கிறேன், ஓண்ட ரஹ்மத்துல ஆக மிகவும் மோசமாக நூறு கொலை செஞ்சவனா நீ தௌபா செஞ்சுக்கிறாய், மன்னிப்பு கொடுத்துக்கிறாய். எத்தனையோ இணை வைத்து கடைசி நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்னவனையெல்லாம் நீ மன்னிச்சுக்கிறாய். நான் என்ன போராட்டத்தை விட மாட்டேன், இதை வச்சு என்ன போராட்டத்தை விட மாட்டேன், நான் போராடிக்கொண்டே இருப்பேன். இறுதி நேரம் எனக்கு ஒரு இஹ்லாஸோ எனக்கு ஒரு தக்குவாவோ எனக்கு ஒரு ஈமானோ உயரலாம் என்று போராட்டத்தை கடைசி வரைக்கும் விடக்கூடாது. ஏண்டா ரப்புக்கும் அலமு பிமா ஃபீ நுஃபூசிக்கும், உங்களோட உள்ளங்களில் என்ன இருக்கின்றன என்பதை அல்லாஹு தாலா மிகவும் அறிந்தவன் என்று குர்ஆன் வசனம் சொல்றது. இந்த இனாபாவை ஒரு நாளும் விடக்கூடாது. வ அனீபு இலா ரப்பிக்கும், உங்களது இறைவன் பக்கம் நீங்க என்ன செய்யுங்க, திரும்பி விடுங்கள் என்ற இந்த உணர்வை விடக்கூடாது. அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உள்ளத்துல இந்த அசைவை, இந்த மாற்றத்தை ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அடுத்த என்ன? தனிமையில் அச்சம். தனிமையில் அச்ச உணர்வை என்றைக்கும் விட்டுறக்கூடாது. தனிமையில் என்ன பாவங்கள் வந்தால், போராட்டம் வந்தால், தனிமைண்டா என்ன? நாம மட்டும் தனிமையாக்கிறது மட்டுமல்ல, நம்ம பாவம் செய்ய முடிஞ்ச சூழ்நிலையில இருக்கிறது தனிமை. உதாரணமா மனைவி நம்மளை கண்டுகொள்ள மாட்டா, அல்லது கணவன் நம்மளை கண்டுகொள்ள மாட்டா என்ற அளவுக்கு மனைவியும் கணவனும் ஆகிட்டா அதுவும் என்ன, அவர்களுடைய தனிமை. யாரும் கேட்க மாட்டாங்க, யார்ட்டையும் சொல்ல மாட்டாங்க, எதுவும் போக மாட்டாங்க என்ற லெவல் இவங்களுடைய பேச்சு ஒரு என்ன மோசமானதாக, மற்றவர்களை பற்றி பேசக்கூடியதாக இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்துச்சுன்னா அது மோசமான ஒரு நிலைமை. ஒரு ஹஸ்பண்ட் ஒரு ஒய்ஃப் முடிவெடுக்கிறாங்க, ஒரு சகோதரர் சொன்னது முடிவெடுக்கிறாங்க, நாங்கள் இதுக்கு பிறகு என்ன அடுத்தவர்களை பற்றி என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது, நம்ம நம்மளோட விஷயத்தை பேசிட்டு விட்டுருவோம்னு முடிவெடுக்கிறாங்க. இப்போ பேசினா ஒரு ரெண்டு மூணு நாள் எப்பயும் சண்டை தான். இவருக்கும் என்ன ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு ரெண்டு பேருக்கு இல்லை எப்பயுமே சண்டை. ஒய்ஃப் நீங்கள் எப்போ பார்த்தாலும் என்னைய குறை சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறீங்கன்னு ஒய்ஃப் சொல்கிறான். அப்போ ஹஸ்பண்ட் சொல்கிறாரு, நம்ம இதுக்கு பிறகு புறம் பேச ஆரம்பிப்போம். ஏண்டா நான் உன்னை பற்றி பேசுகிறதும் நீ என்னை பற்றி பேசுறதுனா சண்டை காரணம் இது, அடுத்தவனை பற்றி பேசினா விடுபட்டு சரியா? நம்ம இண்டையிலிருந்து அடுத்தவங்களை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டோம்டா பிரச்சனை வராது. நீ என்னைய பற்றி நேரடியாக சொல்கிற, இப்போ நான் உன்னைய பற்றி நேரடியாக சொல்கிறேன்னா இதுதான் சண்டைக்கான காரணம். இன்றையிலிருந்து நம்ம அடுத்தவன் ஒய்ஃபு அடுத்த ஹஸ்பண்டை பற்றி நம்ம ஏதாவது குறைகளை பேசிக்கிட்டு இருப்போம், நான் நீ ஹாப்பியாக என்ன செய்ய இருப்போன்றதோட அந்த மனைவிக்கும் விளங்கிட்டு இந்த ஹஸ்பண்டுக்கும் விளங்கிட்டு உண்மையிலேயே இந்த பிரச்சனைக்கான முதல் ரீசன் சைத்தானுடைய இது. அடுத்தவர்களை பேசினா தான் சந்தோஷமா வைப்பான், நம்மளை பற்றி நம்ம நேரடியாக பேசுறதுல அது என்ன செய்யாது, இருக்காது. உண்மையிலே அற்புதமான பாடம் விளங்கிட்டா? உண்மையிலே இது ஒரு அற்புதமான பாடம். என்னென்னா நம்ம முன்னுக்கு முன்னுக்கு குறை சொல்லிக் கொள்ற அந்த அம்முன்னு வந்துட்டு ஒரு பாதுகாப்பு அந்த சொல்ல மாட்டோம் என்ற நிலைமை வந்துட்டா தான் அந்த பாவத்துக்குரிய சூழ்நிலைகளை வருது. அது இப்லீஸ் வந்து அந்த மன் ஹஷியர் ரஹ்மான பில் கைப எப்படி போராடுற இடத்துக்கு இன்னொரு உதாரணம் பாருங்க. மறைவில் அஞ்சுதல் இடத்துல எப்பயுமே ரெண்டு லிஸ்ட், ஒரு மனிதனுக்கு எப்பயுமே ரெண்டு லிஸ்ட் இருக்கு. அது எப்படின்னா நம்ம தனிமை, குடும்பம், சேஃப்டியா இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப், இப்படி ஒன்று இருக்கும். ஆனா இந்த லிஸ்ட்டை இப்லீஸ் வந்து நல்லதுக்கு வச்சிருந்தா பரவாயில்ல, சில டைம்ல பாவத்துக்கு கூட்டிக்கிட்டு போவோம். எல்லாருக்கும் விருப்பம் லிஸ்ட் வந்து பேர் லிஸ்ட் வந்து சஹாபாக்கள்ல இருக்கணும், வேலையெல்லாம் அடுத்த லிஸ்ட்ல உள்ள வேலையை தான் என்ன செய்யணும் செய்யணும். பேர் லிஸ்ட்ல பார்த்தா இவர் சஹாபி என்று இருக்கணும், வேலையெல்லாம் அபூஜஹலோட வேலையா இருக்கணும், இப்படி என்ற ஒரு இது இருக்குது. அதனால வெளியே காட்டிக்கிறது இல்லை. இப்படியான உணர்வு சின்னது இருக்கும், ஒரு அளவு இருக்கும், பெருசு அவனோட தக்குவா கிளாஸ் கேட்பேன். இப்லீஸ் என்ன செய்வான்டா, ஷைத்தான் என்ன செய்வான்டா, இந்த பட்டியலை கூட்டிக்கிட்டு வருவான். அது எப்படி கூட்டுவான்டா, கெட்ட எண்ணத்தை முதலாவது வரவழைப்பான். ஒருவரை பற்றிய கெட்ட எண்ணத்தை முதலாவது வரவழைப்பான். அவரை பார்த்த உடனே இவர் இவர் என்ன கெட்டது செய்யாம இருப்பார், நான் மட்டுமா கெட்டவன், இவரும் கெட்டதுதான் செய்வார், இருந்தாலும் காட்டிக்கல மாட்டார், நானும் காட்டிக்கிறேன் இல்லையே, நானும் நல்ல மாதிரி தான் நினைக்கிறேன் அப்படி என்ற ஒரு உணர்வுகளை இப்படி என்ன செய்வார். ரெண்டு பேருக்கு இடையில அவர் இவர் நண்பர், ரெண்டு பேரும் நண்பர், ரெண்டு பேர்ட்டையும் வளர்த்துக்கண்டே இருப்பான். ஆனா உண்மையிலேயே அவர் ஒரு நல்ல மனிதராகவும் இவர் ஒரு தனிமையில மோசமான மனிதராக இருக்க இயலும், பல காரணங்களாக இருக்க இயலும். ஆனா எப்பயுமே மனுஷன் கண்ணாடி மாதிரி தான் அடுத்தவனை பார்ப்பான். அவன் முகம்தான் அதுல விளங்கும், அவரோட முகம்தான் அதுல விளங்கும். இந்த மாதிரியான நிலைமையால கொஞ்சம் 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 போற டைம்ல உச்சகட்டத்துல இருக்குது. இது தொண்ணூறு வீதம் தொண்ணூத்தஞ்சுல நிற்க ரெண்டு பேருக்கும். அவர் இப்படித்தான் நினைக்கிறார், இவரும் அப்படித்தான் நினைச்சாருன்னு வைங்களேன். அவர் உண்மையா அப்படி இல்லைன்னா வேற விஷயம். ஆனா இப்படி நினைக்கிற டைம்ல உண்மையில ரெண்டு பேரும் அப்படிப்பட்டவராக இருந்தா ஒரு நாள் இவர் ஒரு மோசமான வேலை செய்யற டைம்ல, ஒரு அருமை வட்டி எடுக்கிற டைம்ல, அல்லது என்னது மா ஏதாவது பொருளாதார ரீதியாக ஒரு திருட்டோடு சம்பந்தப்பட்ட, அல்லது ஒழுக்கக்கேடோடு சம்பந்தப்பட்ட, அல்லது ஒரு சினிமா இதோட சம்பந்தப்பட்ட, சினிமா எடுங்களேன், ஒரு சினிமாவோட சம்பந்தப்பட்டது என்ன வைங்க, திடீர்னு இவர் ஒரு நாள் என்டர் ஆகிட்டாரு. இவர் வந்து என்ன ஒரு மோசமான ஒரு ஒழுக்கம் கெட்ட மாதிரியான ஒரு சினிமால இருந்துட்டார். டக்குன்னு ஓ பண்றதுக்கு போற ஆல்ரெடி தொண்ணூத்தஞ்சு சைத்தான் ரெடி பண்ணி வச்சுக்கிறான். கெட்ட எண்ணத்துல நீனும் கெட்டவன் நானும் கெட்டவன் ரெடி பண்ணி வச்சுக்கிறான். இருங்க இருங்க எல்லாரும் தவறு செய்யறதா இருங்க அப்படின்றதோட சைத்தான் வந்து தொண்ணூத்தஞ்சுலேருந்து வெளிப்படுத்திட்டான். ரைட், சலாம் கொடுத்துட்டான். ரெண்டு பேரும் என்ன சலாம் கொடு, அதான் இல்லை இல்லை சரிதான், யாரு தான் இன்றைக்கு தவறு செய்யாமல் இருக்கிற சுச்சுவேஷன் அப்படி. இல்லை இன்றைக்கு நிர்பந்தமாக பேத்துட்டு இன்றைக்கு அந்த ரசூலாங்களே சொல்லிக்கிறாங்களாமே, வட்டி தொடையில்லாத ஒரு காலம் கொண்டு வரும். ஆதாரம் ஃபுல்லாக குர்ஆன் ஹதீஸ்லேருந்து இப்லீஸ் டக்கு ரெடி பண்ணி வச்சிருப்பான். புக்கை லெஜரை கொடுத்துருவான், ஃபுல்லாக ரீட் பண்ணுங்க. ரீட் பண்ணி எல்லாம் முடிஞ்சவர் ரெண்டு பேர் அதுக்கு பிறகு ஒரு ரைட் இது விஷயம் இப்படித்தான், நாங்கள் இது மற்றவங்களுக்கு முன்மாதிரியாக நம்ம நடந்து கொள்ளணும், அதனால் நம்ம தனிமையில் தவறு செய்கிற வேறு விஷயம் பப்ளிக்காக செஞ்சிடப்படாத மாதிரி இந்த மாதிரி எல்லாம் இருந்து இப்போ இரண்டு பேரும் கூட்டாளி. லிஸ்ட் யார் இப்போ இவர் இந்த லிஸ்ட்ல எங்கே போயிட்டார், அவர்கிட்ட அவர்கிட்ட இவர் ரெண்டாவது லிஸ்ட்ல போயிட்டாரு. இதுதான் இப்லீஸ் வந்து மன் ஹசியர் ரஹ்மான பில் கைபில லிஸ்ட்டை மாத்துறது. சரியா? இப்படி ஒவ்வொருத்தரா சேர்ந்து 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 பார்த்தா இவர் வந்து அதுக்கு பிறகு கூடி இவங்க ரெண்டு பேரும் பாவத்துக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையாகிற அளவுக்கு வந்துருவாங்க. எவ்வளோ மோசமான சிஸ்டம் இப்லீஸ் சதி சாதாரணமானதில் விளங்கிட்டா. இமாம் இப்னுல் ஜௌசி ரஹிமோ, அதை நம்ம ஒரு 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 அரை வரை ஸ்பெஷல் எடுத்துக்கிறோம். இப்லீஸை பற்றி இஸ்லாமிய உலகத்தில் எழுதப்பட்ட நூட்கள் ஒரு முப்பது நாற்பது புக். சரியா? அது லிஸ்ட்டை அப்படி ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறோம். அவ்வளோ புக் எழுதப்பட்டிருக்கு. எப்படியெல்லாம் இந்த சைத்தான் இந்த வழிகேட்டை கொண்டு வருவான். அப்போ தனிமையுடைய சப்ஜெக்டை எப்படி இப்லீஸ் மாத்துறான், எப்படி அவமானப்படுத்துறான். இப்லீஸ் வழிகெடுத்துட்டு விட மாட்டான், வயுஹ்ஸிஹி கேவலப்படுத்துவான். நல்ல முறையில் புரிஞ்சுங்க, இப்லீஸ் வழிகெடுத்துட்டு ஒரு நாளும் விட மாட்டான், உங்களை கேவலப்படுத்தியே தீருவான். ஏண்டா அவன் பழிவாங்க, ஆதமுக்கு முன்னால் அவன் அவமானப்பட்டதை பழிவாங்கக்கூடிய வழிகட்டுன்னு நீ அவனை கட்டுப்பட்டுட்டீங்க, நான் அவனை பாதுகாக்கணுமே, இல்லை உங்களை அவமானப்படுத்துவான். ஒரு நாள் நீங்க அவமானப்படுவீங்க, அதை செஞ்சுதான் அவன் தீருவான். அந்த அவமானத்தினூடாக ஒன்றில் நீங்க தௌபா செஞ்சு ஈமானுக்கு திரும்புவீங்க, இல்லைன்னா நிரந்தரமா மாறுவீங்க என்ற ஒரு இடத்துக்கு கொண்டு வருவான். அப்ப அன்புள்ள சகோதரர்களை, இந்த இடத்துல நீங்க பார்க்கலாம் அல்லாஹு தாலா என்ன சொல்றான்னு சொன்னா மன் ஹஷியர் ரஹ்மான். அப்ப மூணாவது நாலாவது சிஃபத்துகள் என்ன அவரிடத்துல? முதலாவது நம்ம என்ன சொல்றோம்னு சொன்னா அவர் வந்து அந்த அந்த தவறு விடுகிற நேரத்தில் திரும்பக்கூடிய மனோநிலையில் உள்ளவர் என்றதான் அவ்வாபுக்குரிய விளக்கம். அந்த அவ்வாபுக்குரிய சிஃபத்துக்களை நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படி என்று சொன்னால், ரெண்டாவது சிஃபத்தாக மறைவில் அவர் என்ன செய்வார், அதாவது ஹஃபீதாக இருப்பார். தன் பாவங்களை அப்பப்ப கணக்கெடுத்து கொண்டிருப்பார். நான் பாவம் செஞ்சுட்டேன், பாவம் செஞ்சுட்டேன். அப்பதான் அவர் என்ன செய்யும், இதயத்தை திரும்பக்கூடிய நிலையில் அவரோட மனசு அடிக்கடி என்ன செய்யும், இருந்து கொண்டே இருக்கும். அதுக்கு அடுத்ததாக அவர் மீளக்கூடியவராக இருப்பார். மறைவில் என்ன, இறைவனுடைய அஞ்சுதல் விஷயத்துல மிகவும் கவனமாக என்ன செய்வார், இருப்பார். அப்படின்னா பிழை செய்ய மாட்டார்ல, பிழை செய்வார். ஆனா உடனே அந்த கல்வி என்ன செய்யும், முனீபாகி இறைவன் பக்கம் அவ்வாபாக மாறும் என்பதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும்.